தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், போதையினால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பேரணி ஆர்ப்பாட்டம்.
மதுவிலக்கு மதுவிலக்கு அதுவே நமது இலக்கு. போதை பயணம், பாதையில் மரணம், போதை பயணம்.
தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சென்னையில் வைத்து தமிழக வெற்றிக் கழக சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பாராட்டி பரிசு வழங்கினார். அப்பொழுது போதையால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழக சார்பில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி தூத்துக்குடி டூவிபுரம் பகுதியில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் போதை விழிப்புணர்வு குறித்தான பாதைகளை கையில் ஏந்தி பேரணியாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மதுவினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
மது விலக்கு, மது விலக்கு, அதுவே நமது இலக்கு. மது விலக்கு, அதுவே நமது இலக்கு. போதை பயணம், பாதையில் மரணம், போதை பயணம், பாதையில் மரணம். பாதையை மாற்றும், போதையை ஒழிப்போம், பாதையை மாற்றும், போதையை ஒழிப்போம். மது விலக்கு, அதுவே நமது இலக்கு. போதை போதை இது சாவின் பாதை. போதை போதை இது சாவின் பாதை. போதை பயணம், பாதையில் மரணம். போதை பயணம், பாதையில் மரணம். போதை பயணம், பாதையில் மரணம்.
மது குடிக்காதே. சத்தமா குடிக்காதே, குடிக்காதே. மது குடிக்காதே. குடிக்காதே, குடிக்காதே. மது குடிக்காதே.
போதை பொருளை போதை ஒழிக்கும், பாதையை வளர்ப்போம். போதை பொருள்களை ஒழிப்போம். போதை பொருள்களை ஒழிப்போம். மனித மாண்பை காப்போம். மனித மாண்பை காப்போம். இலக்கு அதுவே நமது இலக்கு. மது விலக்கு, மதுவை மறப்போம். மதுவை ஒழிப்போம். மதுவை மறப்போம். மதுவை ஒழிப்போம். மதுவை மறப்போம். மதுவை ஒழிப்போம். மதுவை ஒழிப்போம். போதை பயணம். போதை பயணம். போதை பயணம். பாதையில் மரணம். பாதையில் மரணம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். மதுபானம் வேண்டாம். மதுபானம் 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 வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம். மதுபானம் வேண்டாம். மதுபானம் வேண்டாம். மது விலக்கு. அதுவே நமது இலக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.